Arabic and Kerala style.
இப்போ நாங்க எல்லாம் நல்லா கட்டு கட்டுன்னு கட்ட போறோம்.
இந்த மேனரிசம் வந்து எங்களை ரொம்பவே வந்து அட்ராக்ட் பண்ணுச்சு.
மந்தி பிளாட்டோ பிரியாணி சொன்னாங்க.
மந்தி கேரளா ஸ்டைல் தம் பிரியாணி அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
This is my favourite passion chutney fruit.
ம் மட்டன் மாதிரியே இருக்குது.
ஆ, அது வேற லெவல்ல இருக்கு.
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
ஐயோ, ரைஸ் அப்ப எனக்கு தள்ளுங்க கொஞ்சம். வா, சாப்பிட்டுட்டு ம் அப்படின்றா. டைஜஷனுக்கு கட்டன் சாயாவும் இருக்கு. சூப்பரா.
அது நம்ம ஊர் மசாலா டீ மாதிரி இருக்குமா?
Hello, welcome to London Tamil Couple channel. So இன்னைக்கு வந்து நாங்கள் ஃபேமிலியோட வேக்ஸ் மியூசியம் போயிட்டு அப்படியே அங்கே பக்கத்துலேயே ரயன் அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதுவும் வந்து Arabic and Indian style Arabic and Kerala ஸ்டைலில் இருக்கிற ஒரு ஃபுட் இருக்கிற ரெஸ்டாரண்ட்.
Kerala Kerala
ஃபுட் எப்படி இருக்குது அப்படின்னு ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கோம். பட் இங்கே பாருங்க, அவ்வளோ ஐட்டம்ஸ் வேற லெவலில் இருக்குது. நாங்கள் இது எல்லாத்தையுமே இன்னைக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோம் ஃபேமிலியாக.
இப்போ நீங்க ஒரு சின்ன ஒரு பிரைவேட் பார்ட்டி உங்க ஃபேமிலி வரைக்கும் வந்து தனியா ஸ்பெண்ட் பண்ண நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரைவேட் ஸ்பேஸும் இருக்கு.
ம்
டிவியோட ரொம்ப அழகா ஆக்சுவலி பண்ணிருக்காங்க செட்டப். பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு துபாயில இருக்கிற ஃபீல் இருக்கு. Because இந்த என்ன டெசர்ட் மாதிரி கேமலோட பிக்சர்லாம் வச்சிருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆத்தென்டிக் அரபிக் ஃபுட் எப்படி உட்காந்து கீழே உட்காந்து சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி அழகா செட் பண்ணிருக்காங்க.
ம்
ஸோ இப்போ நாங்க எல்லாம் நல்லா கட்டு கட்டுன்னு கட்ட போறோம்.
ம் வீடியோக்குள்ள போகலாம். ஃபுட் எப்படி இருக்கு இந்த ரயன் ரெஸ்டாரண்ட்ல அப்படிங்கிறதையும் நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க. ஆ yes Shreya.
Oh, and one more thing.
Hmm
We already ate this.
<laughs> Again again.
What? You already?
We already drank this.
Oh, <laughs> so அவ ஆல்ரெடி அதை ஸ்டார்ட் பண்ணிட்டா. Because நாங்கள் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். ஸோ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. உள்ளே போகும்போதே வந்து நிறைய பேர் லோக்கல்ஸ் தான் வந்து வந்துட்டு இருந்தாங்க இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு. அண்ட் ஆம்பியன்ஸும் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கவே ஏதோ ஸ்ப்ரிங் சீசனில் செர்ரி பிளாசம் இடத்துக்கு வந்த மாதிரி இருந்தது. ஸோ உள்ளே நுழைஞ்ச உடனே ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடம் இருக்குது. நிறையவே வந்து சிட்டிங்ஸ் கெப்பாசிட்டி வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு ஆஃப் பீக் டைமில் போனோம். அதனால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அது எங்களுக்கு இன்னுமே கம்ஃபர்டபுளாக இருந்தது. Because நாங்கள் வந்து ஒரு ப்ரைவேட்டான ஒரு உட்காந்து ஃபேமிலி மட்டும் சாப்பிட்ற மாதிரியான இடம் தான் புக் பண்ணியிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்கு போகணும் அப்படின்னா அந்த ஃப்ரண்ட்டில் வந்து ரயன் அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதுலேருந்து லெஃப்ட் சைடு இந்த மாதிரி டவுன் ஸ்டேஸில் போகணுன்னா இந்த பியூட்டிஃபுல்லான இடங்க செம்மையாக இருந்துச்சு. ஒரு அரப் ஸ்டைல் ஃப்யூஷனில் இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரியே வந்து அவங்க இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது எங்களுக்கு அங்கே உட்காந்து சாப்பிட்ட ஃபீல். ஏன்னா அவங்க சர்வ் பண்ணதுமே வந்து ரொம்ப வந்து பொலைட் அண்ட் கைண்ட் அண்ட் ஸ்வீட்டாக சர்வ் பண்ணாங்க. ஸோ அந்த மேனரிசம் வந்து எங்களை ரொம்பவே வந்து அட்ராக்ட் பண்ணுச்சு. ஒரு மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஏதோ நம்ம வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு தான் வந்து உட்காந்து சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு எங்களுக்கு இன்னும் சாப்பிட போக போக வந்துட்டு ரொம்பவே வந்து அந்த கம்ஃபர்டபுள் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ஸோ இது வந்து மிக்ஸ்டு மந்தி இல்லையா?
ம்
ம்
மிக்ஸ்டு மந்தி mandi platter I think
ம்
ம் mandi platter.
mandi platter. And இதெல்லாம் வந்து சட்னி.
இது ஒரு சட்னி அண்ட் இது ஒரு chutney, இது ரைத்தா.
Raita,
அண்ட் இது வந்து paneer
butter chicken,
Butter chicken.
butter chicken parotta, beef fry,
parotta, beef fry. இது வந்து Kerala biryani,
Kerala dum biryani.
Kerala dum biryani, Kerala style dum biryani.
dum biryani,
I think இது அந்த இந்த அரிசி, சீரக சம்பா அரிசி நினைக்கிறேன்.
ம்
ஸோ அது. அண்ட் இது வந்து ப்ரான் தொக்கு. ம் ப்ரான் மசாலாவா?
prawn curry prawn curry
prawn masala.
Prawn masala மாதிரி.
அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி, சப்பாத்தி பரோட்டாவா? அது
Parotta parotta
parotta parotta
parotta, hummus,
chicken fry. So அது செம்மையாக இருக்குது.
chicken fry இதுதான் சூப்பராக இருக்குது.
அது பயங்கரமாக இருக்குது. அது ஹூமுஸ்.
ஹுமூஸ். ஆ
ஹூமுஸ் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். அது கூட ஒரு சட்னி மாதிரியா. ஸோ அது அண்ட் அது வந்து பீஃப் கறி. இது வந்து barbecue platter for two, ரெண்டு பேருக்கான பார்பிக்யூ பிளாட்டர் இது.
For two.
அண்ட் அது வந்து சாலட் இல்லையா, அது சாலட் போட்டு வச்சிருக்காங்க.
ம்
இது ஏதோ ஒன்று சொன்னாங்களே, மஜி
மஜ்ஜிகா, ஐயோ மஜ்ஜிகா ஞாபகம் வச்சுக்கிட்டேன். மஜ்ஜி கூசா, மஜ்ஜி கூசு, மஜ்ஜி கூசு ஏதோ சொன்னாங்க. ஐயோ மறந்து மறந்துடுச்சு.
அந்த மாதிரி சொல்லி ஏதோ ஒரு பிரியாணி மாதிரி ஏதோ சொன்னாங்க. ஸோ அது. அண்ட் இது வந்து கிரில்டு ஃபிஷ், கேரளா ஸ்டைலில் grill grilled Gandhari fish.
ம்
So அதெல்லாம். அண்ட் அதே மாதிரி blue lagoon, carrot juice, orange juice
இல்லையா?
orange juice, this is my favourite passion
இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
chutney.
fruit juice. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நான் இது ஃபஸ்ட்டு எடுத்து நான் எனக்கு ஆக்குபை பண்ணிக்கிட்டேன்.
Same here.
Chicken fry வந்து அவுட் ஆஃப் the வேர்ல்டுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
Same.
அப்படியா?
Yeah, super
Totally.
ம்
நைஸ். இந்த சில இடத்துலலாம் வந்து ப்ரான் ஆக்சுவலி ரொம்ப ஹார்டாக குக் பண்ணுவாங்க. இது கரெக்டான லெவலில் கரெக்டாக எடுக்கிறாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்குது Prawn.
Yeah.
இந்த சிக்கன் கூட நல்லா இருக்குப்பா.
எது?
விங்ஸா?
அதுக்கு விங்ஸ்.
ஓ
ஷன் பரோட்டா சாப்பிட்றியா?
Yes, sir.
ம் ம்
அந்த இது அந்த மிக்ஸ்டு மந்தி பிளாட்டரா?
ம் oh my god,
I don't want to see this in my
ம்
Fish நல்லா இருக்கு.
face.
அது நல்லா இருக்கா?
என்னது? இருங்க இருங்க இருங்க.
அமேசிங்.
ஓ,
எப்படி இருக்கு?
வேற லெவலில் இருக்கு. அப்படியே சாஃப்டாக வெந்திருக்கு.
அப்படியா?
ம் மட்டன் மாதிரியே இருக்குது. ம் மட்டன் மாதிரியே இருக்கு. லேம் மாதிரி இல்லை.
டேம் மாதிரி தெரியல.
Don't like only only parotta.
நீங்க ஏதோ செம்மையா இருக்குன்னு சொன்னீங்களே, என்னங்க நீ?
இது சிக்கன், என்ன chicken?
Butter chicken.
Sorry, butter chicken.
Butter chicken.
Butter chicken.
ஓ, பரோட்டா வித் பட்டர் சிக்கனா?
ஆ, அது வேற லெவலில் இருக்கு அந்த காம்பினேஷன். அது இந்த பட்டர் சிக்கன் டேஸ்ட். ம்
ம்
ஸோ யம்மி. நான் பரோட்டாவே சாப்பிட மாட்டேன், ஆனால் அந்த பட்டர் சிக்கனும் சாப்பிடும்போது செம்மையாக இருக்கு.
ஓ ம் ஓ சரணுக்கு என்ன பிடிச்சது?
Parotta.
Parotta.
Mm.
Sharan,
Need to swipe this thing.
Actually sixty five and prawns ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க எல்லாருமே.
ம் ம்
நீங்கள் ப்ரான்ஸ் ட்ரை பண்ணீங்களா?
ஆஹா, எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒரு நிமிஷம்
Swipe like that.
ம்
இது பட்டர் சிக்கனா?
லைட்டு போடலாம்
வந்துட்டு நான் லெவலு நான் பட்டர் சிக்கன் சாப்பிட்டு குண்டு வாங்க போகிறேன் மறுபடியும்.
மேம். அதில் வந்து ஒரு பரோட்டா இருக்கு.
Oh, maybe it doesn't work without in
ம்
ஆமா.
internet.
எனக்கு பாதி பரோட்டா கொடு.
ம்.
நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே ஒரு கிரேவிங் ஆயிடுச்சு.
ம்
அவ்வளோ வேண்டாம், பாதி.
இல்லை, டீ அங்கே வச்சு.
நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? ஓ, பரோட்டா அண்ட் பீஃப் கறி.
ம், அந்த கிரேவி கொஞ்சம்.
ம்.
ம்
வா வா வா.
ம் இது ஓகே.
எங்க போனாலும் இந்த பரோட்டா நம்மளை விட மாட்டேங்குது. பத்தாததுக்கு எங்க
அது பரோட்டா பரோட்டா மாஸ்டர் நீ தான்.
பரோட்டா eating master.
Parotta eating master.
பத்தாததுக்கு எங்க அக்கா வேற வெறுப்பேத்துறா, பரோட்டா சூப்பர் சூப்பர்னு.
இல்லை, அவங்க பட்டர் சிக்கனுக்காக
பரோட்டா சூப்பர்.
பட்டர்
சாப்பிட்றாங்க.
ம்.
சிக்கனுக்காக எஸ்.
நீங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓ,
இந்த காம்போ
நான் இந்த காம்போ நான் சொல்றேன்.
ஓடிக்கிட்டே இருக்கா ஒருத்தி. இப்போதான் ஸ்டே சேர கற்றுக்கிட்டாளா ஒரு வாரமா. எங்க பார்த்தாலும் ஓடுறதே வேலையா இருக்கு.
ம்.
ம்
அது தள்ளுங்க எப்படி, எனக்கு அது வேணும்.
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இந்த காம்போ தான்.
நான் எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
அப்படியே அதை ட்ரை பண்ணி பாருறியா?
எனக்கு வேணாம், அது பீஃப்.
ம். செம்மையா இருக்கு.
ஓடியா?
ம்.
எனக்கு இந்த காம்போப்பா.
ம், கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குல்ல, நல்லா இருக்கு.
ம்
ப்ளீஸ் இதெல்லாம் கொஞ்சம் திஷா உட்கார வச்சிடலாம் நினைக்கிறேன்.
அடிப்போலியில் உனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. அது என்ன பாரு.
இது இது நீங்க உட்காருங்க.
ஸ்பைஸ்க்காக அது பிடிச்சிருக்கு.
ம்.
இது ஒரு க்ரீமி டெக்ஸ்டரோட இருக்கு பாரு, வேற லெவலில் இருக்கும்.
இந்த இவனா பிளாக் பிளாக் கையா?
ம் ஏன்னா ம் இவன் இவன் ஆரஞ்சு இந்த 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 பரோட்டா ட்ரை பண்ணேன்.
அதான் அதான் அதான்.
Sixty five நீ பண்ணியா?
இது அந்த மட்டனை கொஞ்சம் எடுங்க நான் வரேன்.
டேஸ்ட் பண்ணியா?
ஆமாம், சிக்ஸ்டி ஃபைவ் செம்மையா இருக்குங்க.
ம்.
சிக்ஸ்டி ஃபைவ் செம்மையா இருக்கு,
எப்படி இருக்கு அது?
எனக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்.
ஃபிஷ் ஃப்ரை நல்லா இருக்கா?
செமையா இருக்கு.
ஏ எவ்வளோ ஆச்சு Butter chicken?
சூப்பராக இருக்கு. ஆ
நானும் அந்த லேம்பை ட்ரை பண்ணுறேன்.
அட பாவி, சாப்பிட்டு டேஸ்டே பண்ணலையா நீ?
சாப்பிட்டியா சொல்ல?
அவர் சிக்ஸ்டி ஃபைவ்ல போயிட்டார் போல.
ம். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்குப்பா.
சிக்கன் செம்மையா இருக்கு. நான் இது எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ம்.
ம், வாவ்.
பட்டர் சிக்கன் நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு.
ம், செம்மையா இருக்குது.
நான் பரோட்டாவே சாப்பிட மாட்டேன். நான் உட்காந்து பட்டர் சிக்கனுக்காக பரோட்டா சாப்பிட்ருக்கேன். எனக்கு போதும், வெயிட் போடுறேன் நான்.
அந்த ரைஸை டேஸ்ட் பண்ணி பாரு ஃபர்ஸ்ட்.
ஏ ஓகே.
இந்த ரைஸா சூப்பராக இருக்கு.
ஐயோ அந்த ரைஸ் அப்ப எனக்கு தள்ளுங்க கொஞ்சம்.
ம், you want this?
மந்தி ரைஸா?
வாங்க வரேன்.
Disha பாருங்க.
இந்த ரைஸ் நான் போடுறேன்.
ஐயோ, திஷா வந்தீங்களா?
போதும்.
திஷா இப்போ கட்சி இருக்கிறது பாருங்க.
என்னத்த பார்க்கலையே.
எப்படி தெரியுமா சாப்பிடா?
ம்
ம், ஐயோ.
திஷா அவங்க கிட்ட வச்சு வழி விடாதீங்க.
பாத்தியா?
ம்,
அதுவும்
இதை எடுத்து போட்டுக்கலாமே.
ம்.
ம்.
சரி, அம்மம்மா ஃபோன் எடுத்துட்டு வா.
ஓ, good job, good job Disha குட்டி.
அம்மம்மா ஃபோன் எடுத்துட்டு வா. அப்படியே இங்க இருந்து எடுத்துன்னு வா, உனக்கு தரேன்.
இந்த மந்தி ரைஸ் வேற லெவலில் இருக்கு.
எந்த ரைஸ்?
முந்தி ரைஸ்
மந்தி.
ஓ,
ம், அப்படியா?
ம்
அல்டிமேட். நான் இந்த ரைஸ் நல்லா இருக்கும்னு நினச்சேன்.
அப்படி என்ன?
இது இன்னும் டேஸ்ட் பண்ணல.
ம்.
ஆமாம்
ஓ
பட் இது
ஆமாம். ஆக்சுவலி நானும் இந்த பிரியாணி நல்லா இருக்கும், தம் பிரியாணி நல்லா இருக்கும்னு நினச்சேன்.
ஓ
பட் மந்தி நல்லா இருக்கு. தம் பிரியாணி நான் டேஸ்ட் பண்ணல.
ஓ, நான் பட்டர் சிக்கன் பயங்கரமா ரிவ்யூ கொடுத்துருக்கீங்களே,
ம்.
ஆமாம், அது பரோட்டாவோட.
அதை ட்ரை.
ம்
ஆமாம்,
செம்மையா இருக்கு, காரசாரமாக இருக்கு, செம்மையா இருக்கு.
க்ரீமியாக இருக்கு, செம்ம க்ரீமியாக
ம்
இதுவும் நல்லா இருக்கு. அங்கே சாப்பிட்ட மாதிரி நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கா?
ம் ஓ வாவ்,
ம்
பட் இது அல்டிமேட்டாக இருக்கு.
ம்
செமையா இருக்கு. ம் ம்
செம்ம க்ரீமியாக இருக்கு, வேற லெவலில் எனக்கு அது ஒரு மாதிரி நல்லா இருக்கு. நான் எப்பவுமே அவ்வளோ பரோட்டா சாப்பிட மாட்டேன். மெயினாக பட்டர் சிக்கன் சாப்பிடுவேன். பட்டர் சிக்கனோ இல்லைன்னா பன்னீர் பட்டர் மசாலா ஸ்வீட்டாக இருக்குன்னு பிடிக்காது.
ம்
ஆனால் இது ரொம்ப க்ரீமியாக இருக்கு.
ம் இது ஆக்சுவலாக இது பரோட்டா, அது வேறன்னு நினைக்கிறேன். ரொட்டி மாதிரியா?
ம் ஒரு மாதிரி இருக்கும்.
ம் அந்த மாதிரி நினைக்கிறேன்.
ம் ஆ அது இருக்கும். பரோட்டா மாதிரி தான் இருக்கா?
ம், டாக்டர் பார்க்கணும்.
ம்
கை வலிக்கு.
பார்த்து கை வலி.
பார்த்து
எல்லாம் பெருசு பெருசா இருக்கு.
சரி.
சின்னதா இருக்குமேன்னு பார்த்தா எல்லாமே பெருசு பெருசா இருக்குது.
ம்
அதான் பேபி சிக்கன் அது.
ம்
எது இதுவா?
ஆ
ம்
ம்
குட்டியில
அவளை கூடும்போது வேற யார் பெரியா கூப்பிடு.
ம்
சாப்பாடு அவளுக்கு பிடிக்கணுன்றதுக்காக நம்ம டென்ட் பண்றதுக்காக நான் பண்ணுவேன்ல, ம் எம் எம் சாப்பிட்றியா அப்படி கேட்பேன்ல.
ம்
அது வந்து அவளுக்கு அப்படியே ஹேபிட்டாவே ஆயிடுச்சுல.
அவ எனக்கு ஊட்டும் போது கூட எனக்கு வேணாம் சொன்ன வச்சுக்கோங்க, ஒன்னு என்ன பண்ணுவா, சாப்பிட்டுட்டு ம் அப்படின்றா.
<laughs>
அது அவளுக்கு பிடிக்கணுன்றதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருந்தேன்ல சின்ன வயசுலலாம், இந்த சென்ஸ் குட்டியில.
ம். ஆ.
அது அப்படியே பழகிட்டு, ஓ யாராவது சாப்பிடலன்னா ம் பண்ணு.
ஊன் தலையாட்டணும்.
டேஸ்ட்டாக இருந்தால் தான் தலையாட்டுறான். டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா தலையாட்டுவான்.
நான் எனக்கு ப்ரான்ஸ் கொஞ்சம் தள்ளுங்க.
ம்
ம்.
அப்புறம் அந்த இந்த பிரியாணி வேணும் கொஞ்சம்.
ம்
ப்ரான்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கும்.
இல்ல
நான் ரொம்ப லைக் பண்ணுறேன் ப்ரான்ஸை.
எனக்கு ஒன்று வாயில வைப்பா.
ம்
ஃப்ரீயாக வேற.
இன்னொன்னு ப்ரான்ல வந்து அந்த மிளகெல்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா போட்டிருக்காங்க. பாக்குறதுக்கு ப்ரெசன்டேஷனும் செம்மையா இருந்துச்சு எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது.
ம்
இல்ல
ம்
ம்
நடுவில் இருக்கிறத விட க்ளீன் பண்ணியிருக்காங்க.
ம்
ம்.
ம்
கோடு போட்டிருக்காங்க.
எடுத்துருங்க.
ம்
நம்ம வீட்டில் கோடு போடுவோமே அவங்க மாதிரி போட்டிருக்காங்க.
ம்
நல்லா சாஃப்டாக செம்மையாக இருக்குது.
ம்
ஆ
ம் நோ
அந்த காந்தாரி இது இருக்குது அதில் மிளகா.
ம் அந்த காந்தாரி நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
காந்தாரினா
அந்த பச்சை மிளகா.
பொடி பச்சை மிளகாய் கிரில் ஆனால் இல்லை
ம் ம்
என்ன ஃபிஷ் அது?
இன்னும் ஃப்ரெஷ்ஷும் தெரில.
ம்
ஆனால் அந்த அந்த பச்சை மிளகா அந்த காந்தாரியோட டேஸ்ட் வேற லெவலில் அடித்து தூக்குறான்.
ம்
ஐயோ, நான் அதை இவ்வளோ நேரம் எப்படி விட்டேன். எனக்கு கொஞ்சம் ஸ்பைஸ் இருந்தால் பிடிக்கும்.
ம் ம் முள்ளு இருக்கும் முள்ளு முள்ளு.
இந்த செம்மையாக இருக்கு. ம் ம்
உங்க மாமாக்கு
ம் எனக்கு பிடிக்காது.
ம்
Monsters.
Kerala style ஸ்டைலோட அந்த மசாலாலாம் அப்ளை பண்ணிட்டு கிரில்ல வச்சிருக்காங்க.
ம்
அரபிக் ஸ்டைல் மாதிரி கிரில்ல வச்சு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு
அதான்
ம்.
அரபிக் கேரளா குசினா கொடுத்துருக்காங்க. அது நல்லா இருக்கு. எப்படி போய்
அந்த ரைஸ் சூப்பரா இருக்குங்க.
அப்படியா?
everybody என்னன்னு
ம் அந்த ரைஸ் சூப்பரா இருக்கு.
என்ன செய்ய?
நீ சாப்பிட்டுட்டு எடுக்கிறது.
நான் பாத்ரூம் இருக்கும்போது எல்லாரும் மிஸ் பண்ணிக்கிறாங்கன்னு கேட்குறான்.
ம்
ம்,
இல்லை
செம்மையாக இருக்கு.
ரொம்ப நேரம் வேற ஆயிடுச்சு.
சரி, உனக்கு என்ன வேணும் சாப்பிட? பரோட்டா சிக்கன், அது பட்டர் சிக்கன்.
அதான் சொன்னேன், நீ தான் எதுவும் இன்னும் சாப்பிடலன்னு.
This is okay. That.
அடப்பா, எனக்கு பிடிக்கல, உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. I love it and I only the one who finish that much.
இந்த பிரியாணி
எப்பா எல்லாம் சாப்பிட்டுட்டு டைஜஷனுக்கு உட்கார முடியாமல் உட்காந்துருக்கோம். ஸோ இங்கே வந்து கட்டன் சாயாவும் இருக்கு. அட் the same time நான் சொன்னேன் இல்லையா, அரபிக் அண்ட் கேரளா குசின் ரெஸ்டாரண்ட்டுங்கிறதுனால இது வந்து கேரளா ஸ்டைல் கட்டன் சாயா.
அரபிக்
ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. எதை சாப்பிட்றது எதை குடிக்கிறதுன்னு தெரில.
கரெக்டி
இதுக்கு பேர் என்ன சொன்னேன்?
Soft.
கரெக்டி
கரெக்டி.
ம்
கரெக்டா கரெக்டா கரெக்டா
கரெக்டா கரெக்ட்
போட்டாச்சு, போதும்.
நிறைய போடாது.
Okay, okay, okay.
Super கரெக்டி நல்லா இருக்கு.
ம்
ம்
Ooh!
Correct is good.
Hey!
Nice.
Kattan chaya அங்கே அவடா.
Excuse me. Somebody look at this cube.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லாக்கா? ம் ஓ ஓகே.
கரெக்டாக இருக்குது. ஃப்ளேவர் கரெக்டாக இருக்குது. ஃப்ளேவர் அப்படியே கரெக்டாக
Senator!
ஆ
அந்த
Senator, look.
S.
அப்ப இது ராங் டீயா? இதோட ஃப்ளேவரும் சூப்பரா இருக்குது. அது கரெக்ட் டீனா இது double correct tea.
Can I taste? Can I taste?
ம் சூப்பரா.
அது நம்ம ஊர் மசாலா டீ மாதிரி இருக்குமா?
ம் நைஸ்.
ஆமா, அதே மாதிரி தான்.
மசாலா டீ
ஃப்ளேவர் மட்டும் கொஞ்சம் ஒரு இது வேற மாதிரி இருக்கு.
நம்ம வந்து மசாலா டீன்னுவோம்ல, அது அவங்க கரெக்ட் டீன்றாங்க. அவ்வளோதான். அரபிக் ஸ்டைல் டீ அது.
ஸோ ஃபேமிலியோட லண்டனில் ரொம்பவே ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஃபுட்டு சாப்பிட்டோம் நாங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புறோம். அப்படி பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படி எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம். பாய்.